யாருடைய காரணமா என்றால் அதை தீர்த்து வைப்பதுதான் தான் தம்பியின் கடமை இந்த பொருள் ஆயிது இந்த நரய புருதி தலைவர் ரசீது வந்து பேய் நடக்குறங்க எங்க வீட்டு பிள்ளை வந்து சூரியாவும் காத்தியா எங்க வீட்டு போறாங்க எங்க வீட்டு பிள்ளை மாமாஜிர நடந்துருக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி ஞானங்கரட் தம்பியே கலையோலக மார்க்கெட்டு சிவகுமார் அவர்கள் அண்ணன் சொன்ன அழைச்சு போடுவாங்க நீங்க சின்ன பையன் இருக்கீங்க இவ்வளவு நான் எப்படி அண்ணன் சொல்றது நலன் குமாரி சார் சார் நலன் குமாரி சார் சார் குமாரி அத்தனை பேருக்கு தம்பி ஆனந்தராஜன் கூட அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் கார்த்தி ரசிக பெருமக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம் பாருங்க நான் தீவிர வாத்திய ரசிகன் நான் இந்த பொருத்தருக்கு இல்லை தம்பி ஆனந்த்ராஜ் வந்து

நான் போட ஒரு குடி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் பண்ணக்கூடிய பரம்பரையில் வந்தவன் நூறு ஆயிரம் என்ன லட்சம் பேர் ஒன்று கூடி முறை எடுத்து வந்தவன் இந்த இடத்தை விட்டு பிரிக்கவே முடியாது நான் வத்த செத்துனா அது இந்த மண்ணில் தான் நான் கலக்கும் உடல் கீழே சாஞ்சா அது இந்த மண்ணில் தான் நான் என் உயிர் போனா இது இந்த மண்ணில் தான் நான் போகணும் ஆனால் அந்த நேரத்தில் நான் எழுப்ப போகும் உரிமை குரல்

மர்மையும் மர்ம ஆயப்பட்ட அடிப்படும் சந்தேக மனுஷன் மனுஷன் இதை சொல்லு கொலையை சேர்ந்து மக்களுக்கு பணிமுறையை நாட்டை காக்க சேர்த்து விட்டு அறிந்தேன் ஆட்கள் வேண்டிய முடை மக்களை ஆரம்பித்தது வாழ வென்ற வேண்டிய முடை மக்களை வாழமைத்தது என்று உங்கள் ஆட்சியின் கொடுமையை அழைத்திருக்கண்டேன் ஆதரவர்கள் மக்கள் திருப்பதி பார்த்தேன் மக்கள் அணுக வேண்டிய ஆரம்பிக்கும் சந்தை நாட்டால் உணவை வேண்டும் வாழ்ந்து பேண்டு பெண் ஆதவார்கள் அவர்களை அழைத்துச் செல்லுவார் தளபதி மனசாட்சி உள்ளம் குடித்தது உதிரம் பொறிக்கது நடக்கலாமா சரியா இவைகளை எனக்கு நானே கேட்டுக்கொண்டு ஒரே ஒரு முடிவுக்கு தான் வந்தேன் மக்களிலே ஒரு தலைவரான வரையில் மன்னராட்சியில் அக்கரங்களுக்கு முடிவு ஏற்காது என்பதை அறிந்து விலகினேன் புரட்சி கூட்டத்திலே போன்ற புரட்சி என்றும் பயந்து விடாதீர்கள் இது ஆலயத்திற்கும் ஆயுத புரட்சி என்று அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை ஆனால் நாங்கள் தீடுவோம் தீவட்டி கொள்ளையளிப்போம்

வீட்டுமேதிய <laughs> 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 என்ன நான் வந்து எம்.ஜி.ஆர் ரசிகர் அவருனு சொல்லிட்டேன் அவரி கிட்ட இருந்து கறள கட்டியை வந்து வாங்கியவர் இவர்தான் அட இந்த கறள கட்டியை கொடுத்தது இவர்தான் அவர் வந்து எப்படி ஒருத்தர் துмай கொடுத்துட்டு போனாரு அதே போல இந்த எல்லாத்துக்கும் அப்சர் இப்போ வந்து போறது இல்லை இந்த போனோட உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாரு பாக்கணும் இல்ல இல்ல கேளுங்க நல்ல பெருசா கேளுங்க ஐயோ பெருசா நீங்க எனக்கு எதாச்சும் அதை வச்சு என்ன பண்றது தெரியாது ஒரு தம்பிள்ஸ் கொடுங்க போதும் ஒரு கொடுத்தாரு அது பண்ணிட்டாரு என்ன வேண்டி தெரியுமா வட்டிக்காட்டு போனையா சுற்றி இருப்பாரு ஒயிட் விழுந்து ரெட் ஷர்ட் பிளாக் பல்ட் Kristin,いいpassen. โ scales Hanım chief seeing நான் லீஸே இந்த மாதிரி நடக்க முடியாது. 19 எல்லாம் பேசன்றது ஒரே ஒரு தான். என்ன மலைச்சினா வேற யாராவது மாமாடைய கேரக்டர் நடிக்காம எங்க வீட்டு புள்ளை 1111 தாடி எடுக்க. அண்ணே, ஊமீன ஏதோ காட்டியா இருந்தேன்னு நான் இல்ல விட்டு போற போது 1111 வேற யாராவது

தம்பி சத்யராஜ் எப்படி இருக்கீங்க அண்ணா நல்லா இருக்கேன் ரொம்ப நல்லா இருக்கேன் உங்க ரசிகர் நல்லா தானே இருப்பாங்க ரொம்ப மகிழ்ச்சி இந்த படத்துல தம்பி கார்த்தி என்ன மாதிரியே நடிச்சிருக்காரு அதை பத்தி நீங்க தான் சொல்லணும் ஏன்னா நீங்க தான் என்னோட ரத்தத்தின் ரத்தம் சொல்லுங்க அண்ணா கார்த்தி வந்து முதல் படத்துலயே பல அவார்டு வாங்கிட்டாரு பருத்தி அப்படி

அதனால் தான் அவர் ஆயிடுச்சு வாழ்க்கைக்கு ஒரே ஒரு தத்துவம் நீங்க சொன்ன டைலாக் போடுங்க சுந்தரராஜ் உங்களை பார்த்துக்காரு உங்க கொண்டதாக என்ன சிரிக்க வைக்கணும் சிரிக்கிறவனை சிந்திக்க வைக்கணும் இதுக்கு மேல இந்த டைலாக் வாங்க ரொம்ப மகிழ்ச்சி அதாவது நீங்க எனக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் எல்லாருக்கும் தெரியும் மக்களுக்கும் தெரியும் ஆனா எந்த திரைப்படத்துல என்ன பார்த்து